எப்பா எப்படிதான் இந்த அம்மா இதை என்னமோ கோலம் போடுதப்பா, என்ன குறுக்கு வழி வழியா இருக்கு. அடியே என்ன உலகத்துல உள்ள அதிசயமா இருக்கு, காலையில எழுந்துச்சு கோலம்லாம் போட்டுட்டு இருக்க. ஒரு நாளாவது சூரியனை நீ பார்த்திருக்கியா கண்ணால? என்ன இன்னைக்கு அதிசயமா இருந்துச்சு நிக்கியே? என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியலடி. நம்பித்தே ஆகணும், நான் தான் போடுவேன். ஏன் உன் கண்ணு என்ன குட்டாவா இருக்க? ஏ கிழவி, என்ன ஒரு நாள் எந்திக்க மாட்டுக்க எந்திக்க மாட்டுக்க தூங்கின்னு சொல்லிக்கிட்டு எந்திரிச்சா கிண்டலா அடிக்குதே. இதுக்கு தான் நான் காலையிலேயே எந்திக்க மாட்டேன். அடியே டெய்லி எந்திரிச்சின்னா உன்னை யார் கிண்டல் பேசுவாங்க? எனக்கு யாருனாலும் எந்திரிச்சின்னா அதான் கேட்குறேன், உலகத்தில் இல்லாத அதிசயமா இருக்கேன்னு. இல்லை கிழவி, நேற்று என்னால் தானே சரவண அண்ணே அம்மாட்ட அடி வாங்கினா, அதான் மனசுக்கு வருத்தமாகவே இருந்துச்சு. அம்மாவும் நைட்டு ஃபுல்லாக தூங்கலை, அதே இப்போ நல்லா அசந்து தூங்குது. சரி நம்ம எந்திரிச்சு இன்னைக்கு ஒரு பொழுது கோலம் போடுவோமே தண்ணி எடுப்போமேன்னு பார்த்தேன். சரி சரி, அதுக்கு என்ன, இப்போ அது உனக்கு நல்ல புத்தி வந்துச்சே. இப்படி டெய்லி எந்திரிச்சின்னா உடம்புக்கும் நல்லது. நான்லாம் அஞ்சரை மணிக்கே இங்கே நான் எந்திரிச்சு உட்காந்துருப்பேன். சரி அப்பத்தா, நான் தண்ணி விடுற நல்ல, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். என்ன தலையை நல்லா தொடச்சிட்டு போடி, தலையில் தண்ணி குடிது பாரு. சரி அப்பத்தா, உனக்கு காப்பி போட்டு கொண்டு வரட்டுமா? இல்லத்தா இல்லை, இப்போ வேணாம், நீ தண்ணி எடுத்துட்டு வானே, அப்புறமா குடிக்க. பல்லு கூட விளக்காதாயி. சரி பல்லு விளக்கமா பேசிட்டு இருக்க, என்ன டெய்லி என்னெல்லாம் சொல்லுவ பல்லு விளக்காம வந்துட்டான்னு. சீ போடி போடி பொசக்கட்டவள, போ போய் தண்ணி கொடுத்து தூக்கிட்டு போ. சரி அப்பத்தா, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன். பால் கறந்தது அங்கிட்டு வச்சிருக்கேன், மூடிதான் வச்சிருக்கேன். பூனை கீனை வந்து தட்டிடாம பார்த்துக்கோ, பூனை போச்சுன்னா விரட்டி விடு. ஆ சரி சரி, நீ போய் தண்ணி எடுத்துட்டு வா. ஐயோ தலையை நல்லா தோத்திட்டு போக வேண்டியதுனே, தவளை ஓடி போற. இருக்கட்டும் அப்பத்தா, இப்போ வரதானே போனேன், ஒரு குடம் எடுத்துக்கிட்டு அது கடையில தலை காஞ்சிரும். தெருவில் இம்புட்டு ஆட்டை விட்டுருக்காக, அது எங்கிட்டும் போனா அவங்க எடுத்துட்டு போனா இவங்க எடுத்துட்டு போனான்னு சொல்ல வேண்டியது. ஆடு தள்ளி போ போங்க. காலையில் எந்திக்கிறதும் ஒரு விதத்தில் நல்லாதான் இருக்கு, நல்லா சுறுசுறுப்பாக இருக்கு. இதுக்குதான் இந்த கிழவி காலையிலே எந்திக்குது போல. நம்ம தான் சீக்கிரம் எந்திரிச்சிருக்கோம் போல. என்ன தெருவில் யாரையும் காணோம்.
என்ன இது பூமாரி தானே? What a surprise!
ஐயோ என்ன டாக்டர் இப்படி வராக? அது இந்நேரம் நம்ம திரும்பி வீட்டுக்கே போயிடுவோமா என்ன? இல்லை வேணாம், அவர் பாட்டு போறாரு, நம்ம தண்ணி தானே எடுக்க போகிறோம்.
வார்த்தை தேவையில்லை, வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசுவே. நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி போதுமே.
ஹாய் பூமாரி.
என்ன டாக்டரு காலையிலே அதுவும் இந்நேரம் வேகமா இங்கே ஓடிட்டு இருக்கீங்க, என்ன எதுவும் தொலைச்சிட்டீங்களா?
இல்லை பூமாரி, வாக்கிங் போயிட்டு இருக்கேன். I am just walking. Early morning walking போகிறது ரொம்ப நல்லது இல்லை?
ஓ அப்படியா, எனக்கு எங்கிட்ட தெரியும், காலையில் எந்திரிச்சா தானே.
ஆமாம், எங்கே போகிற பூமாரி காலையிலே? டெய்லி நான் இங்கே இப்படி தான் இந்த டைம் இப்படி தான் வாக்கிங் போவேன். உங்களை நான் பார்த்ததே இல்லையே.
அது எப்படி என்ன பார்க்க முடியும்? நானே இன்னைக்கு தானே அச்சி பூத்தாப்புல முடிச்சிருக்கேன். என்ன டாக்டர் கேட்டீங்க? டெய்லி நான் இப்படி தானே தண்ணி எடுத்துட்டு போறேன், பார்த்தது இல்லை என்ன?
இல்லை பூமாரி, நான் உங்களை பார்த்ததே இல்லையே, அதான் கேட்குறேன்.
டாக்டரு அம்மாக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதான் படுத்திருக்காங்க, அதான் தண்ணி எடுக்கலான்னு வந்தேன். தண்ணி எடுக்க அங்கிட்டு போகணும்.
ஏன் பூமாரி, அம்மாவுக்கு என்ன செய்யுது? நேற்று கூட நல்லா தானே இருந்தாங்க. ஃபீவர், எனி ஃபீவர்? டேப்லெட்ஸ் வேணால் எடுத்துகிட்டு வரட்டுமா?
ஐயோ வேணாம் வேணாம், காய்ச்சலாம் இல்லை, தூக்கம் இல்லை, அம்பிட்டுதியா. அதுவுமே சுக்கு காப்பி வச்சு குடிச்சா சரியா போகும்.
பூமாரி, டெய்லி வருவீங்களா இப்படி? டெய்லி உங்களை பார்க்கலாமா, பேசலாமா?
ஐயோ இல்லை டாக்டரு, நான் இன்னைக்கு தான் வந்தேன். என்ன டாக்டர் சொல்லுங்க.
இல்லை பூமாரி, I think சில விஷயம் உங்கள்கிட்ட நான் பேசணும்னு ஆசைப்படுறேன், பேசலாமா? இன்ஃபேக்ட் நேற்று நான் உங்கள் வீட்டுக்கு வந்தது கூட அதுதான்.
ஏன்ட்டு பேச போறீங்களா? என்ன டாக்டரு என்ன பேசணும்? எதுனாலும் சொல்லுங்க. நேற்றே வீட்டுக்கு வந்தீங்கல்ல, சொல்ல வேண்டியதானே? நேற்று ஏதோ ஃப்ரெண்டை பார்க்கணும்ல வந்தேன்னு சொன்னீங்க.
அது that's a lie பூமாரி, நான் வந்தது என்னவோ உன்னை பார்க்க தான்.
டாக்டரு இங்கிலீஷ் எல்லாம் எனக்கு விளங்காது, நான் எட்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன்.
ஆ ஓகே ஓகே பூமாரி, உனக்கு பு பிடிக்கல நான் தமிழ்லே பேசுகிறேன். பூமாரி, என்கிட்ட உனக்கிட்ட பேசணும், ஆனால் எப்படி பேசுறதுன்னு தான் தெரியல.
என்ன டாக்டரு எல்லாத்துக்கும் ஊசி போட உங்களுக்கே பேச வரலனா அப்போ நாங்கெல்லாம் ஏமாத்துறோம்.
அஹ், பூமாரி, நான் சொன்னதுக்கப்புறம் என்னை எதுவும் தப்பாக எடுத்துக்கிட மாட்டியே?
நீங்கள் இப்படி சொல்லதான் எனக்கு பயமாக இருக்குது டாக்டரு. நீங்கள் அப்புறம் கூட இன்னொரு நாள் கூட சொல்லிடுங்க, நான் போகணும், நேரம் ஆச்சு.
இல்லை இல்லை இல்லை, just minute just minute Poomari, please, just a few minute.
பூமாரி, என்ன சொல்ல எப்படி சொல்லன்னு தெரியலையே.
டாக்டரு நீங்க அப்புறம் நானும் சொல்லிக்கோங்க, நான் போறேன். தண்ணி நின்னுரும், அப்புறம் அப்பத்தா வையும்.
இல்லை பூமாரி, இல்லை நான் கரெக்டாக இப்போ சொல்லிடுறேன். இந்த அது வந்து
டாக்டரு ஒன்றில் இப்போ சொல்லுங்க, இல்லைன்னா நாளைக்கு கூட சொல்லிக்கோங்க, இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை. நான் போகணும் டாக்டரு, நேராச்சு. அதோ எங்கள் பெரிய வர மாதிரியே இருக்கு, நான் போகிறேன் டாக்டரு. டாக்டரு நாளைக்கு பேசலாம். இப்படி தயங்கிட்டு இருந்தீங்கன்னா எப்பவுமே யார்ட்டையுமே பேச முடியாது. என்னையா மாறி எந்திரிச்சிட்டியா? நேற்றே ஒன்ற ஒரு சங்கதி பேசணும்னு இருந்தோம், நேற்று பேச முடியல.
என்ன பார்த்தா என்ன விஷயம் பேசணும்? என்ன சொல்லு. என்ன பார்த்தா வெத்தலை வெத்தலை வாங்கணுமா? நான் புரோட்டா சந்தைக்கு போவேன், வாங்கிட்டு வரேன். என்ன
ஏய்யா வெத்தலை இல்லை, வேற ஒரு சங்கதி பேசணும் ஐயா. ஏ காமாட்சி சொல்லலையா நீ பிள்ளைட்ட? இல்லத்த நான் சொல்லலை, நேற்று உள்ள இதில் அப்படி படுத்து தூங்கிட்டேன். நீங்கள் சொல்லியிருப்பீங்கன்னு நினச்சேன், நீங்களும் சொல்லலையா? நான் சொல்லலை தாயி, நீயே சொல்லு.
என்னம்மா ஆளாளுக்கு நீ சொல்லு நான் சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன சொன்னாதானே தெரியும், சொல்லுங்க.
ஏய்யா நேற்று ஒரு தரகர் வந்தார், பொண்ணு மாப்பிள்ளை பாப்பார்ல, அவர் வந்தார்.
தரகரா? தரகர் நான் எதுவும் சொல்லி விடலையம்மா. எங்கிட்டு உள்ளவரு?
நல்ல பொண்ணு இருக்குன்னு சொன்னாரியா, பக்கத்து ஊரான், அவங்களுக்கும் நம்மளெல்லாம் நல்லா தெரியுமா, அதான் வந்து பேச வந்தார். அப்போ நாங்கள் சொன்னோம், இம்புட்டு நாள் நாங்கள் தரகரை வச்சு எதுவும் பார்த்ததில்லை அப்படின்னு சொன்னோம். அவர் இல்லைம்மா நான் அவ்வளோ துட்டு ஒன்றும் வாங்க மாட்டேன், எல்லாத்துக்கும் நல்லபடியாக முடிச்சு கொடுப்பேன். இப்போ சொன்னார்ல அந்த பொண்ணு வீட்டில் அவங்க எல்லாத்துக்குமே கல்யாணம் இவர் தான் முடிச்சு கொடுத்தாங்களாம்.
இப்போ எதுக்குமா? இப்போ கல்யாணம்னா வேண்டான்னு சொல்லிடுங்க. தங்கச்சியை நல்லபடியாக முதல் கரை சேர்க்கணும், அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு கல்யாணம்.
ஏமா எங்கிட்டு உள்ள தரகரு லேசா அந்த வழுக்க மண்டை மாதிரி இருக்குமே, அவரா வந்தாரு?
ஆமாம் சரவணா, வழுக்க மண்டை தான், நெத்தியில் பட்டை போட்டிருந்தாரு. நல்ல மனுஷனாக தான் தெரிஞ்சார். வயசானவரும் கூட எவ்வளவோ கல்யாணம் முடிச்சு வச்சிருக்காராம். நான் உங்கள் அப்பா பேரை கூட சொல்லிட்டு தான் வந்தார்.
என்ன நம்ம வயல்ல அன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது போனாரு ஒரு வழுக்க மண்டை, பூமாரிக்கு நல்ல மாப்பிள்ளை சம்மந்தம் இருக்குன்னு சொன்னாரு, அவருன்னு நினைக்கேன். ஏம்மா அவரு துட்டுக்காக வந்திருப்பாருமா, துட்டு ஏதாவது கேட்டிருப்பாரு உங்கள்கிட்ட?
இல்லைப்பா இல்லை, அப்படி கேட்டிருந்தா நான் தான் கொடுத்துருக்கவும் மாட்டேன், நம்பியிருக்கவும் மாட்டேனே. அவர் ஒத்த பைசா கேட்கல, காப்பி போட்டு தரேன்னு சொன்னால் கூட வேண்டான்ட்டு ஓடிட்டாரு. நல்லபடியாக சம்மந்தம் முடியட்டு, உங்களால் முடிஞ்சதை தாங்கன்னு சொன்னார். நல்ல மனுஷனாக தெரியாரு. ஒரு ஒரு எட்டு தான் போய் பார்ப்போமே பொண்ணை.
அப்படியாம்மா, சரி சரி. அப்போ நல்ல சம்மந்தமா இருந்தா அண்ணனுக்கு முடிச்சிட வேண்டியதுதான். அதில் என்ன இருக்கு? அப்போ அவரை வர சொல்லுங்க, நல்லா நல்லா பார்த்து பொண்ணு பார்க்க போவோம்.
இந்த மாதிரி சொல்லுத போய் பாப்பமா ஐயா. உனக்கு முடிச்சாதானே அடுத்து தம்பி இருக்கான், தங்கச்சி இருக்கா, அவளுக்கெல்லாம் பார்க்கணும்ல ஐயா.
ஏம்மா கல்யாணம் முடிக்க தான் வேணும், அப்படி இருக்க போகிறது இல்லை. அதுக்குன்னு நம்ம தங்கச்சிக்கு முதல் முடிப்போம். கல்யாணத்தை முடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் முடிச்சுக்கிடுவோம்மா கல்யாணம். இப்போ என்னம்மா அவசரம்?
மாறி அப்படி சொல்லாதையா, வயசு போயிட்டு இருக்கல ஐயா. உனக்கு நீ மட்டுமா இருக்க, உனக்கு அப்புறம் உன் தம்பி இருக்கான், உன் தங்கச்சி இருக்கு, எல்லாத்துக்கும் பார்க்கணும்ல ஐயா. உனக்கு முடிச்சு ஒரு ஒரு வருஷம் கழிஞ்சு பூமாரிக்கு முடிக்கணும், பூமாரிக்கு முடிஞ்சு சரவணாக்கு முடிக்கணும்.
அப்பத்தா நீ சொல்லது சரிதான். ஆனால் கல்யாணம்னா கொஞ்சம் செலவாகுமே, அதான் யோசிக்கிறேன். செலவுக்கு நம்ம என்ன பண்ண?
எல்லாம் கடவுள் வழி விடுவான் ஐயா, கடவுள் வழி விடுவான். ஏன் கவலைப்படுத? முத பொண்ணை போய் பார்ப்போம், குடும்பத்தை விசாரிப்போம், பிடிச்சாதானே ஐயா கல்யாணம் பண்ண போகிறோம். மாறி நல்லபடியாக அந்த கல்யாணத்தை முடிப்போம்ப்பா. ஏன்னா நம்ம குடும்பத்தை பற்றிலாம் அவங்களுக்கு எல்லாம் தெரியுமா. நான் தான் சொல்லிட்டேன் எல்லாம் நம்மளை பற்றி நம்ம சொல்லணும்ல. அப்புறம் நாளை பின்ன ஏதாவது சண்டை கிண்டை வந்துருச்சுன்னா அதையும் சொல்லிட்டேன், நாங்கள் முன்னாடி வேறு மாதிரி இருந்தோம், இப்போ வந்து அந்த பழைய வீட்டில் வந்து உக்காந்துருக்கோம் அப்படின்னேன். அது கூட அந்த புரோக்கர் என்ன சொல்லுவாருன்னா, எல்லாம் உங்களை பற்றி தெரியும், குடும்பம் நல்ல குடும்பம் தான் வேணும் உங்களுக்கு, பணம் காசு கூட அவ நிறைய இருக்கான், குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்கணும், மாப்பிள்ளை பையன் நல்ல பையனாக இருக்கணும், அதுதான் அவர் விரும்புனா விரும்புகிறாங்களா அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் புரோக்கர் பைசா கூட நான் கல்யாணம் முடிஞ்சு எங்களால் முடிஞ்சது தான் தருவேன்னு சொல்லியிருக்கேன், அவர் முடிஞ்சது தந்தாதா போதும் தாயின்னு சொல்லிட்டாரு.
அண்ணனுக்கு அந்த வெக்கம் வருது போல இருக்க. ஓய் கல்யாணக்கெல்லாம் வந்துட்டுடோய்.
சும்மா இரியேண்டா, நீ வேற போட்டு ஏன்டா என்ன ஓட்டுற?
அம்மா அண்ணனுக்கு சம்மதம் தான், சிரிச்சே அவன் பதில சொல்லிட்டான். மற்ற ஏற்பாடை நம்ம பார்த்துக்கலாம்.
ஆமா பூமாரி எங்க போனா? பூமாரியை காணும்.
அது ஏன்டா கேட்க, என்னைக்கு இல்லாத திருக்குத்தா உன் தங்கச்சி காலையிலே வாசலை தூத்து கோலம் போட்டு குளிச்சு தண்ணி பிடிக்க போயிருக்கா. அம்மா ராத்திரி தூங்கலையா பாவம்ல, அம்மா காலையில் அசந்து தூங்குது, நான் போய் எடுத்துட்டு வரேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு போனான்.
யாரு நம்ம பூமாரியா? ஏ பரவாயில்லையா, அவளும் திருந்திட்டா போல இருக்கு.
சரியா, அப்போ என்னை சாயந்தரம் தரகர் வாரேன்னு இருக்காரு, அப்போ அவர்கிட்ட என்ன சொல்ல?
என்ன சொல்லுவீங்க? எல்லாம் சம்மதம் தான், பொண்ணை பார்த்து நாளை குறிக்கணும்னு சொல்லுங்க. வேற என்ன சொல்ல போறீங்க?
சரியா சரி, எல்லாம் நல்லபடியா முடியட்டு, சீக்கிரமே ரெண்டு மருமக வரட்டு.
அம்மா உனக்கு ஒரு மருமகளை தான் தேடி பிடிக்கணும், இன்னொரு மருமக தேடாமலே இருக்கா.
ஏன்னே நீ வேற காலையில போட்டு சும்மா இருனே.
என்ன மட்டும் ஓட்டணும் இல்லை, அப்போ ஒன்னே ஓட்டணும்ல.
நான் உயிரோடு இருக்கையிலே ரெண்டு பேச்சையும் ஒரு பேரனையும் என் கண்ணால பார்த்துட்டு தான் அந்த கட்டை போகணும்.
என்ன அப்பத்தா பேசுத? இன்னும் நீ நூறு வயசுக்கு இருப்ப. எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு எங்க பிள்ளையில பிறந்து அதுகளை நீ சுமந்து பார்க்க வேணாம்.
இதெல்லாம் நடக்கக்கூடிய கதையா? நீ சொல்லும்போது கேட்க நல்லா தான் இருக்கு.
கல்யாணம்னு சொன்னோன்னே அண்ணனுக்கு மூஞ்சில களை வந்துருச்சு மோய்.
ஏன்டா சரவணா அவனை போட்டு காலையிலேயே கேலி பேசிட்டு இருக்க?